ரெண்டாவது, அமர் பிரசாத் ரெட்டி அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி இருக்கலாம். இருந்தாலும் காவல்துறை வந்து இதை விசாரிச்சுட்டு
ஏங்க எப்படிங்க இருக்கலாம், எப்படிங்க இருக்கலாம் சொல்லுங்கள். ஏங்க 50,000 ரூபாய் அமர் பிரசாத் கொடுத்துருக்குறாருங்க. 50,000 ரூபாய்க்கு அமர் பிரசாத் வீட்டுக்கு ஆள் அனுப்பி அடிக்கிறாளாங்க. நான் கேட்குறேன் நான்.
இல்லை, ஆனால் அப்போ எப்படி தானே எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க?
ஏங்க வெக்கமே இல்லாமல் விசாரிக்காமல் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதை தாங்க நான் சொல்கிறேன் நான். எப்படி நீங்கள் எஃப்ஐஆர் போடலாம் அமர் பிரசாத் ரெட்டி மேலே?
Times Of Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ அண்மையில் ஒரு செய்தி ஒன்று கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவினுடைய மாநில நிர்வாகி அமர் பிரசாத் ரெட்டி அவர்களை கைது பண்ணுறதுக்கு ஒரு தனிப்படை போலீஸார் வந்து அமைச்சிருக்காங்க, தனிப்படை அமைச்சிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து கிடச்சிச்சு. அதனுடைய முழு விவரம் என்ன அப்படின்றத வந்து நம்மகிட்ட விளக்குறதுக்கு பிரதீப் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சொல்லுங்கள் பிரதீப்.
சரி, தனிப்படை அமைச்சாங்க அப்படின்றீங்களா? என்ன ஒரு பெருசாக அப்படி தப்பு பண்ணார் தனிப்படை அமைக்கிற அளவுக்கு?
ஏதோ ஒரு பெண் நிர்வாகியை வந்து மீது தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்ற, அது இவர் தாக்கலை, இவருடைய டிரைவர் தாக்குனாங்க அப்படின்ற செய்தி வந்திருக்கு.
இவர் தாக்குனாரா?
ஸோ அதனால் அதுலேருந்து இவர் சம்மந்தப்பட்டிருக்காரு, தலைமறைவாக இருக்கிறாரு, அதனால தான் தனிப்படை அமைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரியான செய்தி வந்திருக்கு.
அது சம்பந்தமான ஒரு ஆர்டிகல் நான் வந்து அதை ஃபுல்லாக படிக்கிறேன், நீங்களும் அதை கேளுங்க.
ம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை ஓகேவா?
ம் ம்
பாஜக பெண் நிர்வாகியை வீடு புகுந்து தாக்கிய விவகாரத்தில் அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அமர் பிரசாத் ரெட்டியின் ஓட்டுநர் ஸ்ரீதர் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை கோட்டூர்புரம் பாரதி அவென்யூ பகுதியை சேர்ந்தவர் ஆண்டாள். இவர் பாஜக மாவட்ட துணைத் தலைவராக பதவி வகித்து வருகிறார். கடந்த ஜனவரி 19ஆம் தேதியன்று பிரதமர் மோடி சென்னை வந்தபோது சித்ரா நகரிலிருந்து ஆட்களை அழைத்து வருவதாக சம்பந்தப்பட்ட ஆண்டாளும் நிவேதா என்பவர்களுக்கும் இடையே பிரச்சனை இருந்துள்ளது. இதனையடுத்து கடந்த 21ஆம் தேதி இரவு பாஜக மாநில நிர்வாகி அமர் பிரசாத்தின் கார் ஓட்டுநர் ஸ்ரீதர், பாஜக மகளிர் அணியை சேர்ந்த நிவேதா, கஸ்தூரி மற்றும் அடையாளம் தெரியாத 3 நபர்கள் ஆண்டாள் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்த தேவி மற்றும் அவரது தங்கை ஆண்டாள் ஆகியோரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். அது மட்டுமின்றி அமர் பிரசாத் ரெட்டியிடமிருந்து நீங்கள் வாங்கி வந்த பணத்தில் தங்களுக்கும் பங்கு வேண்டும் என கேட்டதுடன் இதனை வெளியே சொன்னால் குடும்பத்துடன் கொலை செய்து விடுவோம் என மிரட்டல் விடுத்து சென்றதாக தெரிகிறது. மேலும் அடிக்கும்போது, இந்த லைன் தான் முக்கியம், அமர் பிரசாத் ரெட்டி தான் உங்களை அடிக்க சொன்னார். எதுக்கு அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஒரு 50,000 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு அந்த பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி பிரதமர் வராருமா, அதனால் வந்து நீங்கள் ஆளை வந்து கூட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 50,000 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு.
யார் அந்த பெண்ணுக்கு? ம்
இந்த பெண்ணு வந்து யாரையுமே வந்து ஆட்களை சரியாக கூப்பிட்டு போகாதனால அமர் பிரசாத் ரெட்டியின் டிரைவர் மற்றும் வந்து அந்த நிவேதா அப்படின்ற லேடி எல்லாருமே வந்து அந்த லேடி வீட்டுக்குள்ளே போயிட்டு ஆண்டாளுடைய தலையை அடித்து உடச்சி அமர் பிரசாத் ரெட்டி தான் உன்னை அடிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சொல்லுங்கள்.
இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஃபஸ்ட் இந்த டிரைவர் பண்ணது தப்பு.
ம்.
சரிங்களா? ரெண்டாவது, அமர் பிரசாத் ரெட்டி அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி இருக்கலாம். இருந்தாலும் காவல்துறை வந்து இதை விசாரிக்கும் போது,
ஏங்க எப்படிங்க இருக்கலாம், எப்படிங்க இருக்கலாம் சொல்லுங்கள், எப்படி இருக்கும்?
அதாவது எப்படி இருக்கலாம்னு சொன்னேன்னா, இப்போ வந்து அவருடைய டிரைவர் தான் போய் அடிச்சு மண்டையை உடச்சிருக்காரு.
ம். சரி.
அடிச்சுட்டு அமர் பிரசாத் ரெட்டி தான் அடிக்க சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். சரி.
ஸோ அந்த டிரைவர் யாருடைய ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமர் பிரசாத் ரெட்டியுடைய ஆள்.
சரி.
பார்க்குற அந்த பெண்ணுக்கு வந்து என்ன தோணுன்னா, இப்போ இந்த டிரைவருக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பணம் கொடுத்தது அமர் பிரசாத் ரெட்டி, வேலை நம்ம ஆளை கூட்டு போகலன்றதுக்காண்டி ஆளை விட்டு அடிக்கிறாரு போல், அவனா வந்து அப்படி தான் சொல்கிறான், அதனால தான் அப்படி சொல்கிறான் போலன்னு அது வந்து ஒரு பாசிபிலிட்டி இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் அவர் சொல்லாமல் இருக்கிறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது.
ஏங்க 50,000 ரூபாய் அமர் பிரசாத் கொடுத்துருக்குறாருங்க. 50,000 ரூபாய்க்கு அமர் பிரசாத் வீட்டுக்கு ஆள் அனுப்பி அடிக்கிறாங்களாங்க? நான் கேட்குறேன் நான்.
இல்லை, ஆனால் அப்போ எப்படி தானே எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க?
ஏங்க வெக்கமே இல்லாமல் விசாரிக்காமல் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதை தாங்க நான் சொல்கிறேன் நான். எப்படி நீங்கள் எஃப்ஐஆர் போடலாம் அமர் பிரசாத் ரெட்டி மேலே? அவர் மேலே தப்பு இருந்தால் நீங்கள் போடுங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அமர் பிரசாத் ரெட்டி தான் வந்து ஆள் அனுப்பி வீட்டில் அடிக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கன்ஃபெஷன் கொடுத்துருக்கு. இதையும் காவல்துறை முழுமையாக நம்பி ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்கன்னா அந்த லட்சணத்தில் செயல்படுறாங்க, அவ்வளோதான்.
இல்லை, இதில் வந்து வேறு எதுவும் வழக்குகள் சம்மந்தப்படுத்திருக்காங்களா, வேறு எதுவும் பிரச்சனைகள் சம்மந்தப்படுத்திருக்காங்களா இதில் இந்த எஃப்ஐஆரில்?
ஸோ அதான் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது இது எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் உமன் ஹராஸ்மெண்ட் ஏதோ போட்டிருக்கிறாங்க போல. கிட்டத்தட்ட ஒரு 7-8 பிரிவுகளின் கீழ் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அமர் பிரசாத் ரெட்டியுடைய டிரைவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அமர் பிரசாத் ரெட்டியை தனிப்படை அமைத்து தேடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
பொதுவாக வந்து ஒரு தனிப்படை அமைக்கிறாங்கன்னா தவறு செய்தவர்கள் தலைமறைவாக இருக்கும்போது தனிப்படை அமைப்பாங்க.
இல்லை இல்லை, மீன் போடுறவனை தேடுறதுக்கு இவங்க தனிப்படை அமைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட அரசாங்கம் தான் இது.
ஓகே, சரி. இப்போ அமர் பிரசாத் ரெட்டி நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் மீது தவறு இல்லை அப்படின்னா அவர் நேராக வெளியே வந்து என்னை எதுக்கு இதில் சம்மந்தப்படுத்துறீங்க, என் டிரைவர் தான் அடித்தார்ல, அப்புறம் நீங்கள் அவனை அரெஸ்ட் பண்ணி என்னென்னு விசாரிங்க, என்ன எதுக்கு இழுக்கிறீங்க, நான் நிரபராதினா அவர் ஓப்பனாக வந்து பேசலாம்ல, ஏன் தலைமறைவாக இருக்கணும், அந்த அவசியம் என்ன அவருக்கு?
அதாவது இப்போ அமர் பிரசாத் ரெட்டி வந்து சம்மந்தப்பட்ட அந்த கோட்டூர்புரம் ஸ்டேஷனுக்கு போயிட்டு, சார் நான் தான் சார் அமர் பிரசாத் ரெட்டி, இந்த மாதிரி சோ அண்ட் சோ சார், நான் எதுவும் பண்ணல சார் அப்படின்னு சொன்னால் இந்த காவல்துறை ஏற்றுக்கும். அதுவும் சமீப காலமாக திமுக மேலே விமர்சனம் வைக்கக்கூடிய அதே அமர் பிரசாத் ரெட்டி போய் சொன்னால் இதை ஏற்றுக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஓகே, இல்லைன்னு அவர் வந்து சட்டப்படி வந்து இதை அணுகியிருக்கலாம் இல்லையா?
ஏங்க அதுக்கு தாங்க ஏபி போட்டிருக்கிறாரு. ஹைகோர்ட்டில் வந்து திங்கக்கிழமை தான் பெட்டிஷன் ஃபைல் பண்ண போகிறாங்க. ஆனால் இவங்க சரியாக பிளான் பண்ணி எஃப்ஐஆர் போட்டிருக்கிறானுங்க. தொடர்ந்து 3 நாள் 4 நாள் லீவு, கோர்ட்டு கிடையாது.
பெயிலு போடணுன்னா திங்கக்கிழமை தான் போட முடியும்.
ம்.
வச்சு செய்யணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நோக்கம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது சூர்யா.
சரி, யார் பழி வாங்கினான்னு நினைக்கிறீங்க?
திமுக தான் பண்ணியிருப்பாங்க.
அமர் பிரசாத் ரெட்டியை பழி வாங்கக்கூடிய அவசியம் திமுகக்கு என்ன இருந்தது?
ஏன்னா சமீப காலமாக பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாருன்றது ஒன்று. ரெண்டாவது வந்து கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து ஒரு 10 நாளாக வந்து திமுகவில் நடக்கக்கூடிய அந்த அலிகேஷன்ஸாக இருக்கட்டும் எல்லாத்தையும் வந்து அவர் தானே திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
ஏன் இந்த பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி அவருடைய மகன் மற்றும் மருமகள் அந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க, அதில் யார் திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருந்தா?
அண்ணாமலை அவர்கள் பேசிட்டே
அண்ணாமலை அவர்கள் பேசினார், நிறைய பேர் பேசினாங்க. அதில் வந்து பெரும் பங்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து குறிப்பாக வந்து பேசிகிட்டு இருந்தார். ஏன் அதை மறைக்கணும் அப்படின்றதுக்காக கூட இவங்க இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கலாம்ல. அதுவும் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் பாஜகவுடைய மாநில நிர்வாகியும் கூட.
ம். ம். ஒருவேளை வந்து இவர் வந்து ஒரு பாஜகவுடைய மாநில நிர்வாகி அப்படின்ற ஒரு காரணத்தினால இதை வந்து பழிவாங்கல் எண்ணத்தோடு அவங்க பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாங்க. எவனும் ரோட்டில் 2 பேர் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவன் வந்து சொல்கிறாங்க பிரதீப் தான் உங்களை அடிக்க சொன்னார் அப்படின்னா நீங்கள் வந்து என் மேலே எஃப்ஐஆர் போட்டு என்ன அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
அதை தான் கேட்குறேன் நான். அதை எப்படி போடுறதுக்கு வாய்ப்பு இல்லையே, அதான் உங்களுடைய
யோ அப்படிதான் போட்டிருக்கிறாங்க எஃப்ஐஆரில் இதில்.
ம். சரி, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க, வேறு எது காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி முழுக்க முழுக்க அது பழிவாங்கல் மட்டும்தான் நினைக்கிறீங்களா?
முழுக்க முழுக்க பழிவாங்கும் நோக்கம்தான் இது. ஏன்னா கேட்குறேன், இவ்வளோ இது கைது பண்ணுறது நீங்கள் தனிப்படை அமைச்செல்லாம் வந்து நீங்கள் தேடுறீங்களே. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஜேவியர் குமார் அவர்கள் வந்து இறந்துட்டார். இது வரைக்கும் அதில் சம்மந்தப்பட்ட ஒரு பாதிரியார் மட்டும் வந்து கோர்ட்டில் சரண்டர் ஆகிருக்கிறாரு. இன்னும் அந்த திமுக நிர்வாகி மேலே நீங்கள் என்னங்க நடவடிக்கை எடுத்தீங்க? இன்னும் தேடின்னு தானே இருக்கிறீங்க. அப்போ உங்கள் கட்சிக்காரனுங்கன்னா ஒரு நியாயம், எதிர்கட்சிக்காரனும் ஒரு நியாயமா உங்களுக்கு?
சரி, இப்போ இந்த இவருடைய வழக்குக்கு வருவோம், அமர் பிரசாத் ரெட்டி வழக்குக்கு வருவோம். இந்த வழக்கில்
நீங்கள் அதை சொல்லுங்கள், ஏன் திமுக நிர்வாகி இன்னும் கைது பண்ணல?
அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவங்க பண்ண மாட்டாங்கன்றது தான் இப்போ கடைசி நேர்காணலில் கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இவனுங்க இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவே மாட்டானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அது அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. நீங்கள் சொல்கிறது ஒரு பக்கம் கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அமர் பிரசாத் ரெட்டி வழக்கில் வந்து இப்போ கொஞ்சம் தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கிறதுனால இந்த கேள்வியை நான் வைக்கிறேன். வேறு என்ன விஷயங்கள்லாம் இந்த வழக்கில் நடந்திருக்கு? அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு பெண் நிர்வாகியை வந்து இவங்க வந்து அடிச்சு மண்டையை உடச்சிட்டாங்க, அதுக்காக தான் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க, இவரை தேடுறாங்கன்றீங்க. இது மட்டும்தான் அந்த சம்பவமாக நடந்துச்சா? வேறு எதுவும் அடிஷ்னல் வேறு எதுவும் நடந்துச்சா? இல்லாட்டி வேறு எது, அதாவது எப்படி சொல்கிறது, வேறு எதுவும் நடந்துச்சான்னு கேட்குறேன்.
வேற என்னவா இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள்.
அதுக்கு முன்னாடி திமுக வேறு வகையில் வந்து அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் விமர்சித்தாரா? இல்லாட்டி அந்த பெண் நிர்வாகி வந்து எதுவும் மற்ற திமுக அவங்க கூட கூட்டணி வச்சுருக்காங்க?
ஏங்க திமுக தினமும் எல்லாரும் தாங்க விமர்சிக்கிறாங்க.
ம்.
அதில் அமர் பிரசாத் ரெட்டியும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
இல்லை, இவரை மட்டும் குறிப்பாக டார்கெட் பண்ணி தூக்குறது காரணம் என்னன்னு கேட்குறேன்.
சூர்யா கம்ப்ளைண்ட்டு 50,000 ரூபாய் கொடுத்த காசை ரிட்டர்ன் கேட்டு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் அடித்தார்.
ம் ம் ம்
சரிங்களா? இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இன்னொன்று ஒரு ஸ்டேட்மெண்ட், அந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, வந்த எல்லாருமே வந்து அந்த 50,000 பங்கு கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இந்த ரெண்டுத்தில் எதை நம்ம எடுத்துக்கிறதப்போ?
இப்போ காவல்துறை தவறான ஒரு விசாரணை நடத்திருக்காங்கன்றீங்க.
விசாரணையே நடத்தாமல் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்கன்ற நான்.
விசாரணை நடத்தாமல் ஒரு பழிவாங்கல் நோக்கத்தோட, பழிவாங்கல் காவல்துறைக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்கள வேறு யாராச்சும் கைட் பண்ணியிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், மேல் இடத்துல இருக்கிறவங்க ஃபோன் பண்ண கீழே இடத்துல இருக்கிறவங்க அந்த வேலையை பார்க்க மாட்டாங்களா என்ன?
சரி, யார் மேல் திமுகவில் யார் அதை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
யாராக வேணா இருக்கலாம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அமர் பிரசாத் ரெட்டி வந்து அதிகமாக, அமர் பிரசாத் ரெட்டியால் அதிகமாக பாதிக்கப்பட்ட திமுக காரங்க யார் அப்படின்னு அதான் கேட்குறேன் நான்.
உதயநிதியெல்லாம் நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காரு. யாராக வேணா இருக்கலாம் சூர்யா. அது
இது சம்மந்தப்பட்டு பாஜக ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
பாஜக தரப்புலேருந்து இது வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் எந்த ஒரு அறிக்கை இதுக்கு வெளியிட்ட மாதிரி நான் எதுவும் பார்க்கல. நான் நிச்சயமானா கட்சியுடைய வழக்கறிஞர்கள்லாம் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
ம் ம்
திங்கக்கிழமை தான் வந்து கோர்ட்டு, இதுக்கப்புறம் அப்போ தான் வந்து பெயில் வந்து போட முடியும். ஹைகோர்ட்டில் தான் போடுவாங்க.
ம்
பார்ப்போம் என்ன தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப மோசம் சூர்யா. இது நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம், எனக்கு நடக்கலாம்.
ம் ம்
சும்மா ரோட்டில் எவனோ 2 பேர் வந்து அடிச்சு பாடுங்க, அதுக்கு வந்து சூர்யா தான் அடிக்க சொன்னார் உங்களை அப்படின்னா உங்கள் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டு உங்களை தேடினா நீங்கள் சும்மா இருப்பீங்களா நீங்கள்?
ம் ம் இது தவறான, இது முழுக்க முழுக்க பழிவாங்கல்ன்ற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்குவேன் அதை.
அப்போ உங்களுக்கு நடந்தால் பழிவாங்கும் நோக்கம், இதே அமர் பிரசாத்துக்கு ரெட்டிக்கு நடந்தால் மட்டும் நீங்கள் அதை ஏற்றுக்க மாட்டீங்க, அப்படி தானே?
இல்லை, இப்போ அமர் பிரசாத்துக்கு நடந்ததுமே பழிவாங்கல் நோக்கமாக தான் மக்கள் முன்னிலையில் இப்போ இருக்குது. எல்லாரும் மக்களுடைய கருத்துக்களும் அதாக தான் இருக்குது. சில மக்களுக்கு வந்து இந்த வழக்கில் இருக்கக்கூடிய விவரம் தெரியாதனால தான் இந்த நம்ம இந்த நேர்காணலே. ஸோ நீங்கள் சொன்னதெல்லாம் மக்கள் மத்தியில் வைப்போம், அவங்க முன்னா முடிவெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி.